என்ன நிறைஞ்சுதான் சரி ஆள உடுமா வர வர நீ என் பேர வாயத்திறந்து கூப்பிடுது இல்ல ரேடியோ தான் கூப்பிடுது இவங்க பெரிய ஜான்சிகிராணி இவங்க பேர வாயத்திறந்து கூப்பிட்டா தான் வெளியே வருவாங்க மொத்த எனர்ஜி வேஸ்ட் ஆகுது மீட்டருக்கு வா நெக்ஸ்ட் மீட்டருக்கு போகணும் ஆமா நீ பால் கறக்கறியே பசுமாடு அது என்ன விலை 10000 ரூபாய் 10000 தானா மொத்தம் எத்தனை லிட்டர் கறக்கும் 20 லிட்டர் காலையில எத்தனை லிட்டர் 10 லிட்டர் சாயந்திரம் 10 லிட்டர் மொத்தம் எத்தனை தேறோம் டே அத முதல்லயே சொல்லிட்டேனே 20 லிட்டர் னே அப்புறம் என்ன வளவளன்னு பேசிட்டு உனக்கு எத்தனை லிட்டர் வேணும் எவ்வளவு வேணும் எனக்கு 8 னாவுக்கு ஒன்ன கூப்பிடுதே இது ஜப்பான் டெக்னாலஜி பின்னால பால் ஊதுதே அது ஜெர்மன் டெக்னாலஜி

அந்த வாயை போட்டு மண்ணுல வச்சு தேச்சு விடு கமால் குயிக் குய் குய் வாட் டான்சன் இடியட் போய் தம்பி நீங்க யாரு யோ எடுத்து வங்கியா எடுத்து வையா என்ன பீ நீங்க யாரு தம்பி இல்லையா போய் யோ எடுத்து வங்கியா நீங்க எல்லாம் தூர் தானே யாரு என்னன்னு யாரும் கேட்க கூட தெரியுமா கமானியா குயிக்கியா தம்பி நீங்க யாருன்னு எனக்கு மட்டும் சொல்லுங்களே ஐயோ ஊரு எல்லாம் சாந்தியா இந்த கடி கடிக்குது இங்க என்னை என்ன அடிக்கடி தொந்தரவு பண்ண கூடாது நான் படிச்சவ ஜாக்கிரதை இப்ப பாரு நான் என்று கேள்விக்கே காலம் பதில் சொல்லும் பெரிய கட்டபமும் பரம்பரை காலம் பதில் சொல்ல மரியாதையா யார் சொல்ற மனிதன் அப்ப பின்னால் நிக்கிறதெல்லாம் என்ன பண்ணீங்களா

You poor man, man. Oh, man. I poor man. Thanks பால் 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 வந்த வணக்கம் இது உடம்பெல்லாம் வெள்ளையா இருக்கு மூஞ்சி மட்டும் தர மாதிரி இருக்கு தேசியவாதி அதனால தான் ஊருக்குள்ள கொடிய கொடியா அந்த கொடியா

வெள்ளக்காரன் கொடியை இறக்கிட்டு நம்ம கொடிய ஏத்துறதுக்கு உசிரியே கொடுத்தாங்க நீங்க என்னடானா தம்மா துண்டு முட்டாய்க்கு தெரு தெருவா லோலோன்னு அலையறீங்க திருந்துங்கடா டேய் ஐயா இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ணே நீங்க தொலைஞ்சிட்டீங்கயா ஆ உன் கண்ணன துருப்பிடிச்சு இரும்பு பெட்டியா பீரோவா நான் தரக்கிறதுக்கு இப்ப இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு தேச உணர்வு வந்துருச்சியா இப்போ ஒரு நிமிஷத்துல நீ மனுஷனே இல்ல தெரியுமா அத விடுங்கயா என் உடம்பு துடிக்குதுயா இந்த தேசத்துக்காக இந்த நாட்டுக்காக

பால் ஊட்டி வளர்த்த கீழி பழம் கொடுத்து பார்த்த கீழி பால் பால் இது தமிழ் பால் இப்ப நீ என்ன பாட்டு பாடுன பேசுனீங்க பேசுனியா இல்ல நீ பாடுன உன் குரலே குயில்மா இருந்தது குடு கை காட்டும் சொம்பணி கொஞ்சம் மோகம் காட்டு முத்துமணி காட்டாதே பளையல் கையை காட்டாதே வெளியில் வா பதுளே பாரமணி நான் ஊருக்கே பாலில் தண்ணியை கலந்து ஊத்துறேன் ஓ ஒருத்திக்கு மட்டுந்தான் என் மனசையே கலந்து ஊத்துற பத்திரமா பிடிச்சுக்கோ

ஒரு கண்ணை நோண்டி கொடுங்க மூக்க அறுத்து கொடுங்க இல்லனா வயித்துக்குள்ள கையை விட்டு குடல புடிங்க ஒரு 10 முளம் கொடுங்க அது என்ன ஆ உன இதைய இதைய என்னடா மாமூலா சொல்லிட்டு இருக்கீங்க இந்த பார் ஏ லைல்ல ரொம்ப நீ கிராஸ் பண்ற நான் ரொம்ப மோசமானவன் கெட்டவன் நான் பாசமானவ நல்லவன் நீ பாம்பு புத்துக்குள்ள கையை விடுற அது உன்ன கொத்தாம விடாது நான் கை விடுறதே அந்த பாம்போட ரசப்பல்ல புடுங்கிறதுக்கு தான்

இந்த வேட்டி சட்டை எங்க திருடுன நீங்க எங்க திருடுனீங்களோ அங்க தான் நான் திருடுறேன் டேய் இவ்வளவு நாள் ரூட்ல கிராஸ் பண்ணிட்டு இருந்தே இப்ப எங்கட்டே நேரா மோத ஆரம்பிச்சிட்டியா எங்கடா வந்த நீங்க பாக்க வந்த பொண்ண நான் கேக்க வந்தேன் பார்க்கலாமா கேக்கலாமா பார்க்கலாமா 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 எவன்டா அவன் வீட்டுக்கு முன்னாடி சத்தம் போடுறீங்க அவன் மச்சான் மச்சான் ஓ நீங்க தான் என் தங்கச்சியை புண்ணு பாக்க வந்திருக்கீங்களா உங்க தங்கச்சிக்கு எங்க எங்க புண்ணு மச்சான் ரெண்டு பேரும் யாரும் வச்சாங்க நான் தான் முடிவு பண்ணணும் வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்தை வெளியே வச்சு பேசுறீங்க வீட்டுல வீசி வாங்க பின்னால டேய் அந்த பொண்ணு கிடப்பான்னு மனப்பால் குடிக்காதரா கழுதப்பால் குடிச்ச கருங்காட்டேரி உன்ன மாதிரி பால் பிச்சுற கை நாட்டுக்கு புத்திர குத்துவான்னு மனப்பால் குடிக்காத உன் மூஞ்சி நிறைய கரியலி தான் பூச போறான் என்னடா சிரிக்கிற நான் வயசுல பெரியவன்

இப்ப முத முத பாசத்துக்காக தரையிறங்கு பாச மலரை அந்த பவள மல்லிய பாரிஜாத பூவ அந்த மேகலையே மணி மேகலை நிச்சயமா அந்த மாலை எனக்கு டேய் தபால் டப்பா நீ வச்சிருக்கா இந்த தபால் டப்பா கழுத்தில் ஒரு மாலை விழுகுதுன்னா அது நீ செத்ததுக்கு அப்புறம் தான் அத நல்லா நீ ஞாபகத்துல அக்கா ஒண்ணு வருது மேகலை என்னடா வெக்கமா பிள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை அதனால அதுக்கு வெக்க விட்டு போகலை இருக்காதுங்களா பின்ன சிரிடா சிரி அய்யோ என்ன ஆச்சு ஒன்னோ பண்ணிட்டியடா தங்கச்சி இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யாரை பிடிக்குதோ அட்டினுடா அவங்க கழுத்துல மாலையை போட்டு கணவனா திறந்ததுக்கு தாய் ஓ அம்மா அம்மா தாயே என்னை காப்பாத்துமா ஏன் கழுத்துல மாலை போட்டு என் வாழ்க்கையை வீணாக்கிடாதம்மா ஆய் கால்ல விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்கிறான் சொல்லி மனப்பால் குடிக்காத நாயே நான் எங்கட மனப்பால் குடிக்கிறேன் நானே டென்னு வச்சுட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்கேன் அம்மா நான் ஒரு படிக்காதவம்மா பால்ல தண்ணி ஊத்துன பாவி வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாத சண்டால உடம்பு பூரா சொரி சரங்கு வியாதியோ வியாதி என்ன கல்யாணம் பண்ணி நீ எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாதுமா பாருமா என் தம்பியை கட்டிக்குமா அண்ணி சரிபடி கொடுங்க இப்ப நீ எதுக்கு அவனை அன்னின்னு நீங்கள் தானே கட்டிக்கிற போறீங்க அப்போ தானே நான் தான் கட்டிக்கிறோம் தங்கச்சின்னி நான் ஒரு மோசமான தபால் நான் தபால் கொடுத்தா உருப்படவே உருப்படாது நான் தஞ்சி கொடுத்தா எல்லாரும் செத்து அதனால மூத்தவர் இந்த மண்ணில் பிறந்த அம்மா நான் ஒரு நான் ஒரு நான் ஒரு சோமாரி அம்மா நான் ஒரு நான் ஒரு ஐயோ நான் ஒரு

மணிமேகளை இருந்து கடவுளவு கண்ணீர் வந்தால் சரி அதுவும் நீ செத்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு மாலை விடுமுன்னு நினைச்ச இப்ப உனக்கு மாலை விழுந்தா என்ன அர்த்தம் நீ ஒரு போன அர்த்தம் அர்த்தம்

அப்ப ये கடமை எப்படியா}}{|விடிபடுத்துறதே| இவருக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடி கூட ஒரு தந்தி வந்துச்சு| அது இல்லடா வந்தது| சொத்தெல்லாம் கோயில் இவங்க பாட்டு செத்து போச்சிட்டு அத கூட இப்பதான் நான் நான் செய்யறது| money megle| money megle| அலறம்மா| அலற| அந்த பால்கார கண்ணு காலில் செருப்பு கூட இல்லாம ஏழு மாத கிறப்பு ஏமா நடந்து வந்த ஏன் ஒரு கை வண்டியில் உட்கார வச்சு நீ முன்னால் எடுத்துட்டு போ ஓ மாப்பிளை பின்னால் பிச்சை எடுத்துட்டு வரணும் நல்லா லாபம் இதை என்னைக்கு நான் நல்லா இருக்குன்னு சொன்னேன் ஐயா நல்லா பாருங்க அண்ணன் அங்க பாருங்க தங்கச்சி மாப்பிளை பத்தாதுக்கே இது ரெண்டுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு புள்ள ஒன்னு பிறக்க போகுதே அது என்ன ரேஞ்சுல பிறக்கணும்னு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க அது பிறக்கறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் ஊரை காலி பண்ணிட்டு போறது நல்லதுங்க சொல்லி வாயை மூடல அவர் காலி பண்ணிட்டு போயிட்டாரு போங்க ஆளு கூட தெருக்கு போய் நாயா பேயா அலைஞ்ச தங்கச்சி மயில் அடிக்காம கருத்துருவ